கால் வந்துட்டு வா. உன் மகனுடைய மனசை பார்த்தேன், பெங்களூரை பற்றியே சிந்திச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ அங்கே கொரோனா வந்துருச்சு பெங்களூரில். அதனால் உன் மகன் அங்கே போகக்கூடாது. அதனால் அவனுக்கு சென்னையில் ஒரு வேலை கிடைக்கும், நிலையாக இருக்க வைப்போம். சரியா? தை மாதம் வரை அவனுக்கு கல்யாணம் ஓடும். அதுவரை ஒரு பிள்ளையை அவன் நினச்சிக்கிட்டே இருப்பானா, அதில் தோற்று போயிடுவானா. நம்ம முறையாக அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுருவோமா. சந்தோஷமாக நடக்கட்டும்.
வீடு மாற்றலாமா சாமி?
மாறலாம் மகளே. ஆமாம், ஆவணியில் மாறு, மகிழ்ச்சி அடைவாய், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு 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 கடலூர். அக்காண்டி கடலூர் மாவட்டம் முழுக்க வந்துடாதீங்க ராஜாக்களா. கடலூர்.
கடலூர் பக்தர் வாங்க. கடலூர்.
ஒரு திருக்குறள் சொல்லுதேன், நல்லா இருக்கான்னு பார்க்கீங்களா? குழல் இனிது யாழ் இனிது மழலை சொல் கேளாதவர். என்னடா அர்த்தம்? குழல் இனிது யாழ் இனிது மழலை சொல் கேளாதவர். அதாவது யாருக்கு குழலின் புல்லாங்குழலுடைய சப்தம் யாருக்கு இனிமையாக இருக்கும்? யாழின் சத்தம் யாருக்கு இனிமையாக இருக்கும்? பிள்ளையினுடைய மழலை சொல் கேளாதவர்கள், அதை ரசிக்காதவர்களுக்கு தான் அது இனிமையாக இருக்கும். ஆனால் குழந்தையின் மழலை சொல்லை கேட்டு ரசித்தவர்களுக்கு இந்த குழலும் இனிக்காது, அந்த யாழ் இசையும் இனிக்காது, எந்த இசையும் இனிக்காது. அந்த பிள்ளையின் குரல் மட்டும்தான் இனிக்கும். அப்படி ஒரு பிள்ளையின் குரலும் ஒரு பிள்ளையும் எனக்கு தரமாட்டீங்களா கருப்பசாமி? அப்படி கிடையாது. யாருக்குப்பா குழந்தை வேணும்? பொண்ணுங்கட
மருமகன் சாமி சாமி வரமாட்டா சாமி. மருமகன் மருமகன் வரமாட்டா சாமி.
புரியல.
அவன் தெருவுக்கு போன நம்பிக்கை இல்லை சாமி. அவன் பிள்ளை கட்டு ஒரு வருஷம் சாமி. கோயிலுக்கு எங்கே போனாலும் வர மாட்டான். நீ வேணா போ, நீ வேணா போமா, அதுதான் சாமி வர
குழந்தை இருக்கா இல்லையா?
இல்லை சாமி. ஒரு வருஷம் சாமி கட்டு.
வேற யாரு குழந்தை வரம்? கடலூர்லேருந்து, கடலூர் பகுதியிலேருந்து குழந்தை வரம் கேட்டு வந்தது யாரு? என்னடா கொண்டு போகிறேன்? கால் வந்துட்டு வரலாம். நெஞ்சம் இருக்கு துணிவாக. என்னம்மா வேணும்?
ஒழுங்காக காலில் விடலை, அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். இவங்க எப்படின்னா தசரதன் மாதிரி கேள்வி கேட்காங்க. எப்படி தசரதன் குழந்தை இல்லாமல் காட்டுக்கு வனவாசத்துக்கு வேட்டைக்கு போனார். அங்கே வந்து ஒரு குருபுத்திரனை கொன்று சலகாச முனிவருடைய மகனை கொண்டுட்டார். உடனே தண்ணியை கொண்டு போய் இதோ தண்ணீர்னா யார்? தசரதன் சொன்னார். இது என் பிள்ளைய மாதிரி தெரியலையே, வேற யாராகவோ தெரியும், யாரப்பான்னார். நான் தசரத மகாராஜன்னா. எங்கே என் மகன் என்று கேட்டார். உண்மையை சொல்லிட்டார். இந்த மாதிரி பானம் போட்டேன் இறந்துட்டாங்க. உடனே அந்த சலகாச முனிவர் சொன்னார், தக்க வேளையில் நான் எப்படி மகன் இல்லாமல் தவிக்கிறேனோ அதுபோல நீயும் தகுந்த வேளையில் பிள்ளை இல்லாமல் தவிப்பாயினார். தசரதனுக்கு ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னும் ஒரு பக்கம் வருத்தம். எப்படி சந்தோஷம்? இதுவரை நமக்கு குழந்தை இல்லை, ஆனால் அவர் சொன்னார் நல்ல வேலையில் உனக்கு குழந்தை இல்லாமல் போயிருன்னு சொன்னார். அப்போ பிறக்க போதுங்கிறது உண்மையாக போச்சு. அடுத்து வரக்கூடிய வேலையில் தான் நமக்கு இல்லாமல் போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். அதை மாதிரி குழந்தை இருந்தால் நம்ம மருமகன் எப்படி விட்டுட்டு போக மாட்டானே, அதனால் கருப்பசாமிகிட்ட குழந்தை வரத்தை கேட்போம், புருஷ முண்டாட்டியை சேர வச்சிருவார், இந்த ஒரு விஷயத்தில் மடக்கிடுவோமே நினச்சி என்னைய தந்திரமாக மடக்க வந்திருக்கு நீ கால் வந்துட்டுவாங்க. சரி, நல்ல கேள்வி தானே. ஏலே தம்பி நல்லா இருக்கியா? கெட்டிக்கார பேலாம் நீ. சரி, யாரெல்லாம் வந்திய? அது யாருடா? அப்படியா? பக்கத்தில் வாங்க. உன் மருமகனை போய் பார்த்தேன்.
சரி
அவன் வண்டி ஓட்டுறதுலையும் ஊர் சுற்றுறதுலையும் இன்ட்ரெஸ்டாக இருக்கானே தவிர பொண்டாட்டி கூட இருக்கிறதுல அவனுக்கு ஆசை பாசமே இல்லை.
சத்தியம் சாமி.
உண்மை.
ம்
அதனால் அவன் முன்னோர்களுடைய நட்பு பழக்க வழக்கம் நல்லா திங்கணும், பே இதுதான் அவன் வேலை. இப்போ கேட்டால் நீ உங்கள் அப்பா வீட்டிலே இரு, எனக்கு இஷ்டம் இருந்தால் வருவேன், இல்லைன்னா உன் வேலையை நீ பார்த்துக்க, என் வேலையை நான் பார்க்குறேங்க.
ஆ சாமி,
எப்படியாவது அவன் மனத்தை மடக்கி கொண்டு வந்து சேர்த்து வச்சா போதும்ல.
அது போதும் சாமி.
கால் வந்துட்டுவாங்க. யாரு நீ? விசாலாட்சி அம்மாவா? வாங்க வாங்க. சொன்னால் வருத்தப்படுவீங்களா? வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் நடக்க போகுது? உங்கள் மருமகனுடைய அப்பா உங்களுக்கு நல்லா தெரியுமா?
ஏ சாமி,
ஏன் தெரியாது?
ஒரே ஒரு வருஷமாக அவர் இல்லை.
நிறைய வரும் நினச்சேன். நான் வேணாம், ஒரே பொண்ணு சாமி, நல்ல செல்லமாக படிக்க வச்சோம்.
அவர் ஏற்கனவே இருதார யோகம் உடையவர், புரியுதா? மருமகனுடைய மனசும் கொஞ்சம் கோடிட்ட இடமா தான் இருக்குது. நம்ம தான் அதை கொஞ்சம் நிரப்பிக்கிடணும்.
ஆமாம் சாமி.
இந்த கை கால்லாம் ஓவராக வலி எனக்கு சாமி.
யாருக்கு ஒரு கேள்வியை முடித்த பிறகு அடுத்த கேள்வி பேசணும்.
ஆமாம் சாமி.
கை காலை சரி பண்ணி தரேன், ஒரு ஆட்டுக்குட்டியை கொண்டு வந்து விட்டுருவியா?
விட்றேன் சாமி, விட்றேன் சாமி.
என்ன கேட்டியா? அதனால் கிடாய் இங்கே வந்துருச்சு. அதே மாதிரி உன் மருமகங்கிற கிடாயை
சாமி
கொண்டு வந்து குடும்பத்துக்குள்ளே சேர்த்து ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கும்.
சாமி சாமி சாமி
அவள் பேர் விசாலாட்சின்னு பேர் வை.
சாமி சாமி
வெற்றி உண்டு. இந்தா ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். இந்தாப்பா, ஆனந்தமாக இருக்கும். சனத்தொகை பெருகுதுடா.
சாமி பக்கத்தில் வா
என்ன படிக்கிறே? படி, நல்லா இருப்ப, அரசாங்க வேலைக்கு போயிடும். ஓடு.
சாமி சாமி.
கர்மசாமிக்கு தலைவன் தலைவி. எந்த ஊருடா உங்களுக்கு? கடலூர். கடலூர். என்ன வேணும்?
சொந்தமாக கடை வைக்கலான்னு.
காலில் வந்துட்டு வாங்க, உட்காருங்க. வியாபாரத்தை பெருசாக நடத்தணும்னு ஆசை இருக்குது. அதுக்கு தகுந்த செல்வம் இருக்காடா கையில்? அதுக்கு தான் கருப்பசாமி தான் ஆகாயத்திலேருந்து வாங்கி தரணும். தந்து எங்களை ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக ஆக்கணும். என்ன கடை வைக்க போகிறீங்க?
ஃபேன்சி கடை வைக்கலான்னு.
நானே அதை தான் முடிவெடுத்து வச்சுருக்கேன். என் பேரை போட்டுரு. எனக்கு பிடித்த சென்ட் நிறைய வாங்கி வை. ராயல் மிரேஜ். கால் வந்துட்டு வா. என்ன பக்கத்தில் ஃபேன்சி ஸ்டோர் அருமையாக வச்சிரு. பணம் நிறைய கிடைக்கும். பிளாஸ்டிக் சாமான்கள் நிறைய வை, மக்கள் வந்து வாங்கிட்டு போவாங்க. நிறைய கடைகளில் டீலிங் பண்ணி உனக்கு வெற்றி ஆக்கி தரேன்.
உடம்பு கொஞ்சம் பிரச்சனை, சளி பிரச்சனை.
என்ன செய்யுது? நீ அங்கே போல வாங்க. கண்ணை மூடு. தாத்தாவை மட்டும் நினை, கருப்பசாமி தாத்தாவை. கால் வந்துட்டு வா. எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் தரையப்பா. நுரையீரலில் பாதிப்பு இல்லை, மூச்சு குழாயில் மட்டும் கொஞ்சம் அப்பப்போ வீசிங் வர்றது மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. என்ன நுரையீரல் பாதிக்காமல் எப்படி இது வரும் அப்படின்னு ஒரு விஞ்ஞானம் படித்தவன் என்கிட்ட கேள்வி கேட்பான். ஆனால் நுரையீரலில் ஈரச்சத்தில் மூச்சுக்குழலில் ஈரச்சத்தும் சளியும் கொஞ்சம் அங்கங்கே தேங்கி நிற்கி. இதெல்லாம் சாதாரணமாக குணமாக்க வேண்டியது. இதுக்கு போய் ஏன்டா பயந்துக்கிட்டு இருக்கியே? ஒரு பேனா எடு. பேனா அந்த பே அது பேனா தான் நினைக்கிறேன். பேனா தான்.
பேப்பர் இருக்கா? ஒரு பேப்பர் கூட, அது பேப்பர் தான். எழுது. படிச்சிருக்கியா? படி ஒம்பது படிச்சியா? எட்டு படிச்சியா? பத்து. கூட ஒன்று பிள்ளை படிச்ச? இந்தா எழுது. நீ எத்தனை படிச்ச? பத்து. ரெண்டு வரையும் பத்து. இந்தா எழுது. இஞ்சி நூற்றம்பது கிராம், நாட்டு உள்ளி நூற்றம்பது கிராம். என்னடா தம்பி? எலுமிச்சை சாறு இருபத்தஞ்சி மில்லி, துளசி சாறு இருபத்தஞ்சி மில்லி. இஞ்சியும் சாறு எடுக்கணும், வடிகட்டணும். சிறு உள்ளியவும் அரைச்சி சாறு எடுக்கணும், வடிகட்டணும். தண்ணி சேர்க்காம வேணும். எல்லாத்தையும் சம அளவெடுத்து கலந்து காலையில் ஒரு முறை, மதியம் ஒரு முறை, இரவு ஒரு முறை, மூன்று வேளையாக சாப்பிடணும். ஒவ்வொரு முறை சாப்பிட்ட பிறகும் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்றணும். நுரையீரல், மூச்சுக்குழல் சம்மந்தமான சிலேட்டும நாடிகள் ஒழுங்காக பேசும். இந்த சளியெல்லாம் தீந்துடும். பிரச்சனையே இல்லை. ஆயுசாக இருப்ப, நல்லா இருப்ப, செல்வமாக இருப்ப, புண்ணியமாக இருப்ப. வீட்டில் செய்வன கோளாறு இல்லைடா தம்பி, மனக்கோளாறு இருக்குது. என்ன கோளாறு இருக்குது? மனக்கோளாறு. ஒரு பிரச்சனை நீ கனவு கண்டதுக்கு நானால மருந்து தர முடியும்? ஒன்றுமே கிடையாது. இந்தா அப்படியா எப்படி புத்தி மாறாட்டம்டா அது. கண்ணமுடு. இந்தா இதை கொண்டு போய் வீட்டில் விளக்கு பக்கத்தில் வை. இனிமேல் உங்களுக்குள்ள ஒற்றுமை பிறக்கும், புண்ணியம் விளையும், ஆனந்தம் கூடும். அமைதியாக இருங்க போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. கடலூர் எல்லை. என்னுடைய குடும்பத்தில் அமைதி இல்லாத மனநிலைகள், வேதனைகள் இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? அத்தான் எங்கே இருக்காக? வீட்டுக்கு.
துபாயில் இருக்காங்க. வீட்டுக்காரர் துபாயில் இருக்காங்க.
சரி, என்னவா இப்போ
நான் சாமி புரியல.
என்ன விஷயம்?
வீட்டில் எப்படி சண்டை சச்சரவே நிம்மதி இல்லை.
யாருக்கெல்லாம்
வீட்டில் ஏதாவது செய்வன கோளாறு சாமி.
கண்ண மூடுமல்ல. யாரு நீ இங்கே வந்து நிற்கிறியே? யாரே நீ? பொட்டக்கோழியை கையில் வச்சிருக்க, கல்லுன்ட்டு வா. குடலை முழுங்குத. உன் வீட்டு பக்கம் போனேன், அங்காளம்மன் வாரா,
மாரியம்மன்.
மாயாண்டி முனியாண்டி வாராங்க. உன் இடது பக்கத்தில் பார்த்தா மாரியாத்தா இருப்பா.
ம்
ஆனால் எல்லைக்கு காவல் அங்காளத்தா. ஆனால் வீட்டுக்குள்ளே செய்வன கோளாறு இருக்கான்னு மூணு வருஷமாகவே இந்த ஆராய்ச்சி நடக்கு.
ம்
நடந்தது உண்மை. ஒரு பக்கத்து உடலில் வலி வேதனை இருக்கும், மனக்கோட்டம் நடக்கும், பணமெல்லாம் சிதறும், இந்த வாழ்வு நீடிக்குமா நீடிக்காதாங்கிற சந்தேக ஐயமும் ஏற்படும்.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா.
அப்படின்னா குடும்பத்தில் உள்ளவங்களா அடிஷனலாக யாராவது வந்து பழகி பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்களா அப்படி ஒரு சந்தேகம் இருக்குது.
ம் ம்
உண்மையா? எப்படி சொல்கிறது? நான் உண்மையவும் சொல்லணும், பிரச்சனையும் வந்துடக்கூடாது. யாரால் வந்தால் உனக்கு என்ன, அதை தீர்த்து உங்களை நிம்மதியாக வாழ வச்சுட்டு வந்தால் போதுமா?
ம்
மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்துப்போ.
ம்.
பக்குவமாக சொல்லியாச்சுன்னா விஷயம் முடிஞ்சு போச்சு. போயிட்டா
குலதெய்வம் வீட்டுக்கு வருவாங்களா?
வர வைப்போம். என்ன கருப்பசாமிக்கு சிதம்பரம், அது கடலூர் மாவட்டம் தானா?
சிதம்பரம் பக்தர் வாங்க. சிதம்பரம் சிதம்பரம் பக்தர் வாங்க. சிதம்பரம்.
தாயின் நீங்கள் சிதம்பரமா? கடலூர் தான் கூப்பிட்ருக்கேன். கடலூர் மாவட்டம் இல்லை, அது கடலூர் முடிஞ்சு போச்சு சார். சிதம்பரம் மட்டும் வாங்க. அடுத்து கூப்பிட்றேன் இருங்க. ஈவினிங்கில் உத்தரவு இருக்கலாம். தீன்னு சொன்னால் நாக்கா வந்துட போகுது. சிஞ்சான் என்ன ஒன்று தம்பி ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. என்ன நல்ல காலில் விடலை, ஏற்றுக்கிட முடியாது. தொந்தியாடே கரையுது விழுடா தம்பி பேராண்டி. ஒரு நாள் உத்தரவில் உன்னுடைய இடத்துல இருக்கக்கூடிய கேமரா புட்டேஜில் ஒரு தப்பு நடந்திருக்கு, போய் செக் பண்ணி பாருன்னு நான் சொன்னேன். சொன்னது மாதிரியே தப்பு நடந்துச்சா நடக்கலையா? அந்த காரணத்தை ஏன் இப்போ சொல்கிறோம்னு சொன்னால், உன்னுடைய வாழ்க்கையில் பணம் தோற்று போனதுக்கு காரணமும், வாழ்க்கையில் நிம்மதி இழந்ததுக்கு காரணமும், நீயும் உன் கணவனும் மனநிறைவோடு இன்பமாக இருக்க முடியாமலுக்கு தடை வந்ததுக்கு காரணமும் சம்பந்தப்பட்ட நபர்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணம் சொல்லலாம். போட்டுவிடவா? அப்படியா? அதனால் இப்போ எல்லாம் இழந்து மனவேதனைக்குரிய ஒரு செய்தியோடு என்னைய பார்க்க வந்திருக்க. உன்னுடைய வியாபார ஸ்தாபனத்தில் எந்த எதிரியவும் வரவிடாமல் கஸ்டமர்களை மட்டுமே வர வைத்து அந்த தொழிலை ஊக்கமாக நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? நடத்திடுவோம். அதே மாதிரி உன்னுடைய வீட்டை கோர்ட்டில் இருந்து மீட்டதுக்கு இருபத்தி ஒம்பது நாட்களுக்குள்ள ஒரு நபர் அந்த வீட்டை வாங்குவதற்கு ஒரு புரோக்கர் மூலமாக நான் வர வைக்கிறேன். அதில் உனக்கு கோர்ட்டுக்கு கட்ட வேண்டிய பணத்தையும் கட்டி வீட்டை மீட்டி வெற்றியாக்கி தரேன். அதை நீங்கள் இழக்க மாட்டீர்கள். கால் ஒன்று சொல்லலாம்.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடலில் ஒரு பக்கம் அறுவை சிகிச்சை செய்த காலங்கள் உண்டா?
இல்லை, உடம்பு சரியில்லாமல் இருக்கேன்.
அறுவை சிகிச்சை செய்யணும்னு ஒரு அறிகுறிகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் ஆபத்து இல்லாமல் நடக்கும், காப்பாற்றப்படுவேன். இப்பொழுது வீட்டை மீட்டித்தாரேன், அதுக்கு வேண்டிய பணம் ஒருவர் மூலமாக கிடைக்கும், ஜெயிச்சிடலாம். மனம் கோண வேண்டாம், வெற்றி உண்டு. இவன் ஆறு மாதங்கள் கழித்து அடுத்த வேலைக்கு போவான், ஜெயிக்கலாம். சாப்பிடாம யாரும் இங்கிறது கிளம்பிடக்கூடாது. திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு இன்னைக்கு பௌர்ணமி கிரிவலம் எம்பெருமான் சிவாய நம என்று சிந்தித்திருக்கும் திருவண்ணாமலைக்கு
திருவண்ணாமலை பக்தர் வாங்க. திருவண்ணாமலை.
காலில் வந்துட்டு வரலாம். தாயும் மகனும். எழில் மேவும் மாங்காட்டு ஸ்தலத்தினீரே. தம்பி உன் உள்ள அங்கே போகல. ஓங்காரமாய் ஈசனை ஊசி முனையில் நின்று தவம் செய்யும் காமாட்சி அன்னையை பணிந்தவர்க்கு மாங்காடா அவங்களுக்கு சகல செல்வங்களும் வந்து சேரும். உட்காருங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஈராண்டு காலங்கள் உங்களுடைய தொழிலில் நஷ்டமும் மனக்குழப்பமும் சொத்து சொந்தமான மனவேதனைகளும் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் மாந்திரிகம் சொந்தமான விஷயமும் உண்டு, கிரகம் சொந்தமான குறைபாடுகளும் உண்டு. தேவையில்லாத சில மனிதர்களால் பாசத்தை காட்டி மோசமாக அடைந்து மனத்துயரங்கள் அடைந்து துயரமடைந்த காலங்களும் உண்டு. ஆனால் இப்போ உன் இதயத்தை பார்த்தேன். இதயத்துக்குள்ளே ஒருத்தி குடியிருக்கா. அவ மனசு நல்லா இருக்கு, அவங்க அப்பன் மனசு தான் நல்லா இல்லை, அவங்க அம்மா தான் ஸ்க்ரூ கொடுத்துக்கிட்டு இருக்கா. அதனால் நாங்கள் குடும்பம் ஒத்து கல்யாணம் நடக்கணுமே, கருப்பசாமியை நடத்தி தருவியா அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்தில் இருக்குது. கால் வந்துட்டு வா. முடிச்சு கொடுக்கவா வேண்டாமா? ஆ ஆ ஆ ஆடி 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 மாறுறாங்களா? போயிடலாமா? வாப்பா. அடுத்த பௌர்ணமிக்கு உள்பட அந்த வீட்டு பக்கத்துலேருந்து உனக்கு நல்ல செய்தி கிடைக்கும். உன் குடும்பத்துக்கே உங்கள் அப்பா மூலமாகவே அந்த பேச்சுவார்த்தையை நடத்துவோம்.
அந்த குடும்பம் ஒத்து அந்த கல்யாணத்தை நடத்தி தந்துடுவோம். உலகத்தில் ஆயிரம் கோடி பணம் கிடைச்சாலும் கூட ஒருத்தன் சிரிக்க மாட்டான். ஆனால் லவ் பண்ணவா கிடைச்சா ஆனந்தமாக சிரிப்பான். அதுதான் உலகம். அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது புனிதமான வாழ்க்கை. என்ன கருப்பசாமி என்னென்ன இந்தா ஜெயிச்சு தர வெற்றி உண்டு. உனக்கு வேறு என்ன வேணும்?
அப்பா மேலே வாடகைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தேன். அந்த ரூபா கொஞ்சம் வராமல் இருந்தது.
ஆமாம், என் கையில் என்ன இருக்குது தெரியுமா? ரூபா. எனக்கு எல்லா லட்சங்களும் வந்து சேர்ந்துடும்.
சரிங்கப்பா.
அதே மாதிரி ஜனவசியமாயிடுது, வெற்றி அடையலாம்.
சரிங்க.
சந்தோஷமாக போயிட்டாங்க. சரக்கு வாங்கி தரலையே, காணாதுடா, சின்ன வச்சு ஏமாத்துற நீ ரஸ்கல்.
கொடுத்தனேப்பா.
சரி பின்னால் பார்த்துக்கலாம்ப்பா.
திருநூறு வைக்கணும்.
ஆ சரி, மகாசக்தியே துணை. இந்தாம்மா செல்வ சிறப்போடு இருப்பீங்க. வாங்கப்பா, காலில் வந்துட்டு வாங்க. எல்லாரும் குரூப்பாக வாங்க, குரூப்பாக. சாப்பிடாம போகக்கூடாதும்மா. ஆ, சாமியுடைய சாப்பாடு சந்தோஷமாக சாப்பிட்டு போனோம்.
இதை வாங்கிட்டு போங்க.
மாணிக்க தேரில் மரகத கலசம் மின்னுவதென்ன என்ன? ஆ தம்பி வா, நல்லா இருக்கியா? என்ன வேணும் உனக்கு? என்னைய பார்த்து உத்தரவு கேட்காமலே நீங்கள்லாம் மன நிம்மதி அடைஞ்சிட்டீங்க. அது இந்த சாமியுடைய ஒரு மாபெரும் ப பெருமை. ஆனாலும் எங்களுக்கு ப்ராக்டிக்கலாக இன்னும் நாங்கள் கடனுங்கிற தொல்லையிலிருந்து மீண்டு வரலையே. ஐயா, நீ நினச்சா எங்களுக்கு பணம் கொடுக்க முடியாதா? வார்த்தையால் சொல்லுதீங்களே, அதை எப்பய்யா கையில் கொடுப்பீங்க அப்படின்னு உன் எண்ணம் பேசுது. உண்மையா? கால் வந்துட்டு வா. நம்ம சொன்னால் யாருடா கேட்கா? என்ன
மொபைல் ஆஃப் பண்ணுங்க.
உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன்டா. வேற என்னடா வேணும்? கண்டிப்பாக கிடைச்சாச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாதத்துக்குள்ளே அதை வர வச்சு தாரேன். சரியா? ஆமாம், ஆர்டர் போடுதேன் போடுதேன் போடுதேன்னு சொல்லுதாங்க, போட மாட்டுக்காங்கடா. பார்ப்போம், போட வச்சு தாரேன். வெற்றி மாலை கொடுப்பா சுவாமிக்கு. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு நல்ல கனி வேண்டும், நற்கனி வேண்டும், முக்கனி வேண்டும். கொண்டாப்பா, இந்தாடா, உன் கடன் தீரும், அரசு உத்தியோகமும் கிடைக்கும். இந்தா, என்னை என்னாலும் மகிழ்ச்சியோடு உணர்வாய். வாழ்க. வாங்கடா. ஒரு பையன் இன்ஜினியர் ஆயிடுவான், இவா பிடிஓவா ஆயிடுவான். இந்தா, நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமா இரு. அதே திருவண்ணாமலை கருப்பசாமி எங்கள் தொழிலையும் ஓட்டி தரணும், எங்களுடைய கடனையும் தீர்த்து தரணும் அப்படி கேட்டு வந்துடுறேன். யாருக்குப்பா உடம்புல யாருக்கோ யூரின் ட்ரபிள் இருக்காமலா? யாருக்குப்பா யூரின் சம்மந்தமான ட்ரபிள்? யாருக்கு யாருக்கு?
யூரின் ட்ரபிள் யாருக்கு இருக்குது? யாரோ வந்திருக்கான். இன்னொரு காலம். தம்பி எந்த ஊர் உனக்கு? பொய்ன்னு சொல்லுதியா? என்னப்பா வேணும்? என்னடா வேணும்
தொழிலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது வேலை இடத்துல.
உனக்கு? இன்னும் கிரகங்கள் முடிய பத்தொன்பது நாட்கள் இருக்கு. அதுவரை நீ என்னைய பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அதில் உனக்கு பிரச்சனைகளை தீர்த்து தரேன், கடன் படாமல் காப்பாற்றி தரேன். வேறு என்ன வேணும்?
வேற ஒன்றும் பையன் படிக்கிறது தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அவன் படிக்க மாட்டான் சரியா.
அவனை பற்றி இப்போதைக்கு நீ கொஞ்சம் மன அமைதியாரு.
ம்.
அவனை நான் படிக்க வச்சு தரேன். கொஞ்சம் அவனையும் என்னையும் நினச்சிக்கா பார்ப்போம். கருப்பசாமிக்கு பத்தொம்போது நாள் கழித்து நீ வருகிற பொழுது உனக்கு நிறைய விளக்கங்களும் சொல்லி நல்ல வரமும் கொடுத்து நடக்கும்படி கட்டளையிட்டு தாரேன். சந்தோஷமா இருக்கா? கருப்பசாமிக்கு பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள் என்னப்பா பிள்ளைக்கு என்னப்பா
கல்யாணம் ஆயிடுச்சு, பிரச்சனை இருக்கு.
கால் வந்துட்டு வா. உனக்கு என்னையா? இருங்க, வாரேன் வாரேன் வாரேன்.